கர்த்தாவே, நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 தீமோத்தேயு 2:24. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாயிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சாந்தமுள்ளவர்களாக நன்மை செய்வோம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு ஊழியக்காரனுக்கு இருக்க வேண்டிய குணங்களை பற்றி விவரித்து எழுதுகிறார். இன்றைய தியான வசனத்திலும் தேவனுடைய ஊழியக்காரன் எப்படியாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாக இருக்க வேண்டும் என்கிறார். அதாவது தனக்கு வரும் எதிர்ப்புகளை, சவால்களை சமாளிக்கிறவர்களாக, தன்னுடைய எதிராளிகளை நிதானத்துடன் திருத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். பொறாமைகள், சண்டைகள் கிறிஸ்தவர்களாகிய நமக்குள் இருப்பது அது தேவனுக்கு பிரியமானது அல்ல. எதிராளிகளை அன்புடன் நிதானத்துடன் ஆதாயப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கும் நாம் சாந்த குணத்துடன் போதக சாமர்த்தியத்துடன் நமக்கு எதிராக நடக்கும் எல்லா தீமைகளையும் சகித்து கொண்டு நம்முடைய எதிராளிகளிடம் நிதானத்துடன் நடந்து கொண்டு அவர்களை கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் நன்மையானவைகளை செய்கிறவர்களாக சாந்த குணத்துடன் நடக்க உம்முடைய ஆவியின் வல்லமையை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.